Sindhu Bhairavi next week new promo. Annapoorani இருந்துட்டு எங்கடா பைரவியை காணோம், பைரவி எங்கே போனா அப்படின்ட்டாங்க. அம்மா அவள் அவங்களுடைய அம்மா வீட்டுக்கு போயிருக்கா. அம்மா வீட்டுக்காக என்னடா ஆறுமுகம் ஒரு வார்த்தை கூட சொல்லலை, சொல்லாமல் பைரவி போக மாட்டாளே, என்ன ஆச்சுன்றாங்க. என்னாச்சுன்னு என்ன கேட்டால் எனக்கு எப்படிம்மா தெரியுன்றாங்க. அது நீங்கள் அவளை தான் கேட்கணுன்றாங்க. டேய் என்னடா பிரச்சனை, நீ ஏதாச்சும் சொன்னியான்றாங்க. அம்மா நான் என்னம்மா சொல்ல போகிறேன், நான்லாம் எதுவும் சொல்லலைன்றாங்க. அப்படி இருக்கும்போது பைரவி எங்கிட்ட கூட சொல்லாமல் போயிருக்கானுவாங்க. சரி நான் நேர்லேயே போய் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு பைரவியை பார்க்கறதுக்காக நேரில் போகிறாங்க. அம்மா பைரவி அப்படின்றாங்க. ஆ சொல்லுங்க அத்தைன்றாங்க. வாங்க அத்தை, என்ன பைரவி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் வந்திருக்கேன்றாங்க. எப்போவும் என்கிட்ட சொல்லாமல் இங்கே வரமாட்டேன்ல, இப்போ சொல்லாமல் வந்திருக்கேன்னா என்ன ஆச்சுன்றாங்க. உனக்கும் ஆறுமுகத்துக்கு ஏதாச்சும் சண்டையான்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே அத்தைன்றாங்க. இங்கே பாரும்மா, எனக்கு உன்னை பற்றி தெரியும் சரியா, எப்போவுமே எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லாமல் நீ எங்கேயும் வரமாட்டேன். ஆனால் இன்றைக்கி சொல்லாமல் வந்திருக்கேன்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, ஏதாச்சும் சண்டையாம்மா சொல்லுமா அப்படின்றாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தைன்றாங்க. அன்றைக்கி நாங்கள் ஆஸ்பத்திரி போயிட்டு வரணுன்னு பார்க்குறோம், அப்போத்துலேருந்து உன்னுடைய முகமே சரியில்லை, ஒரு மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு, என்ன பிரச்சனைன்றதை சொல்லுமான்றாங்க. எதுவும் இல்லாத நான் நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அத்தைக்கிட்டே சொல்லக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் என்ன கேட்குறதுன்றாங்க. ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுனால ஒன்றும் இல்லைன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி வாங்க அத்தை சாப்பிடுங்கன்றாங்க. ஆனால் பைரவி ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்கன்றது மட்டும் தெரியுது. பைரவி எதனால் இப்படி இருக்காங்க ஏன் அப்படின்றத அன்னபூரணி கண்டுபிடிக்க போகிறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.